Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
rahul gandhi யை அமலாக்கத்துறை குறி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு இந்திய அளவுல பெரிய ஒரு தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. இது அமலாக்கத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளே தனக்கு அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்கிறாரு. கூடவே wayanadல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள பாதிப்புல அந்த கேரள அரசு மேல இப்ப அமித்ஷா பழியை தூக்கி போட்டிருக்கிறாரு. இதுவுமே ஒரு பரபரப்பான செய்தியா மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் விட மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று குற்றவியல் சட்டம் குற்றவியல் சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம், இதை பத்தி தமிழ்ல இன்னும் பெரிய அளவுல பேசப்படல. அப்ப இதை பத்தி எல்லாம் முழுமையா சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அப்துல் காதர் நம்மளோட இருக்காங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க. இப்போ wayanadல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள பாதிப்பு, எல்லாருமே வெள்ள பாதிப்புல பெரிய அளவுல தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, அவங்களுக்கு இரங்கல் சொல்லக்கூடிய நேரத்துல அமித்ஷா மட்டும் கேரள அரசு மேல ஒரு பழி சொல்றாரு. நாங்க வந்து முன்னாடியே அறிவிச்சிட்டோம், ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அறிவிச்சிட்டோம், அவங்க தான் அசால்ட்டா இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி சொல்லியிருக்கிறாரு. அதோட விவரம் என்ன?
அதாவது ஒரு இயற்கை பேரிடர் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும், அதில் மக்கள் கொத்து கொத்தா இறந்து போய்கிட்டு இருக்கும்போது அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது. ஒரு நம்மை மீறிய இயற்கைங்கிறதே ஒரு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயந்தான். மழை பெய்யுது, எதிர்பார்க்குறதை விட அதிகமான மழை பெய்யுது, வெள்ளம் வருது, அந்த இடத்துல இடிபாடுகள் வரும், வெள்ளம் வரும், நிலச்சரிவுகள் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். பல மக்கள் அந்த கேரளா wayanadல இறந்து போனவர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மீட் மீண்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பாஜக அதில் இருக்கிற ஒரு அமித்ஷா உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறவர் இந்த குற்றச்சாட்டு சொல்றதற்கே மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறது ஒரு இடதுசாரி அரசு, ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம், நம்ம ஈஸியாக ப்ளேம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். சரி, அந்த நோட்டிஃபிகேஷனில் அப்படி என்ன தான் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, ஒரு கனமழை இருக்கக்கூடும், அதுக்கு வந்து அலர்ட் நம்மளே சொல்லுவோம், தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்களாம் அப்படின்னு. அவங்க முதல்ல கொடுத்தது ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு கேரள அரசாங்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்கள் ஒரு ஆரஞ்சு அலர்ட்டை கொடுக்குறீங்க, கனமழை இருக்கும் அப்படிங்கிறீங்க, அதற்கேற்ற ப்ரிப்பரேஷனை அவங்க ஆகுறாங்க. கனமழை அதிகமானதற்கு பிறகாக ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லி மழை வந்ததுக்கு அப்புறம் தான் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து எங்களுக்கு அந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்றது கேரளாவினுடைய பதிலாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே இவங்க கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் இருபது ச சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யக்கூடும் அப்ராக்சிமேட்டாக அப்படிங்கிறாங்க.
ஒன்றிய அரசு தகவல்
ஒன்றிய அரசு தகவல் வந்து இருபது சென்டிமீட்டர் வரையும் மழை பெய்யலான்னு. இப்போ மழைங்கிறது பொதுவாக பரவலாக கேரளாவில் ஒரு அளவு பெய்யலாம், குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஒரு அளவு பெய்யலாம். அப்படி பார்க்கும்போது wayanadல பெஞ்சிருக்கக்கூடிய அந்த மழை எவ்வளோன்னா ஐம்பத்தேழு சென்டிமீட்டர். இருபது எங்கே இருக்குது, ஐம்பத்தேழு எங்கே இருக்குது, மூணு மடங்கு அதிகம்.
கிட்டத்தட்ட மூணு மடங்கு.
இப்போ இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தால் என்ன என்ன அழிவுகள் வருங்கிற ஒரு கெஸ்ஸிங் நமக்கு இருக்கும்.
அறுபது சென்டிமீட்டர் மழை பெய்தால் என்னென்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். சென்னையிலேயே செய்திகளில் வெள்ளம் வரும்போது, மழை தீவிரமாக பெய்யும் வரும்போது இந்த கரையோர மக்கள்லாம் பாதுகாப்பாக இருங்கன்னுவாங்க. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருங்கங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. கரையோர மக்கள் எல்லாம் வெளியேறி வேறு பகுதிக்கு போயிடுங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஆபத்து இருந்தால் நீங்கள் இருக்கவே கூடாதுன்னு அந்த இடத்துல இருந்து மாற்றுறது அரசாங்கத்தினுடைய வேலை. இப்போ இருபது சென்டிமீட்டர் மழை ஆரஞ்சு அலர்ட்டு அப்படின்னும் போது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணும், கனமழை பெய்யும், அதற்கான முன்னெச்சரிக்கைகளை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நிலச்சரிவு வர அளவிற்கு ஐம்பத்தேழு சதவீதம் மழை பெய்யுங்கிறத யாரும் கணிச்சிருக்க முடியாது. இதில் உண்மையில சொல்லணும்னா கேரளா அரசாங்கம் அதை கணித்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஐஎம்டி அப்படிங்கிற இந்த மழை பெய்வதற்கான கருவிகள் அதையெல்லாம் பார்க்கறது, அறிவிக்கிறது, இந்திய வானிலை ஆய்வு மையம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்லாம் எக்ஸாக்டாக சொல்ல வேண்டிய பொறுப்பு அவங்களுது. அது தவறினாலும் கூட அது இயற்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து இதில் வந்து கேரளா அரசாங்கம் தான் தவற விட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய உள்நோக்கம் என்னன்னா அரசியல் மட்டும்தான். ஈவன் rahul gandhi அவர்கள் எம்பியா இருக்கக்கூடிய தொகுதி இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதை வைத்து rahul gandhi அரசியல் பண்ணாரான்னு நம்ம ஒரு ஆங்கிளில் பார்த்தா இல்லை. அவர் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னார்னா, இராணுவ வீரர்கள் மிக தீவிரமான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவோ மீட்பு பணிகளில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, நம்ம அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரே தவிர இந்த பொலிட்டிக்கலாக இதை அரசியல் படுத்துகிற நோக்கத்தில் பேசலை. அப்போ இந்த பாஜக மட்டும்தான் அப்படி பேசும், அந்த குற்றச்சாட்டை சொல்லும், அதுலேருந்து தப்பிக்கிறது.
இல்லை, இப்போ அமித்ஷா அதுல இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, கேரளா அரசு பாதுகாக்க தவறிட்டாங்க, ஆனா மோடியோடைய அரசு இருக்க, இது மக்களை எப்பவுமே ஒரு அரணா, ஒரு சுற்றுச்சுவர் மாதிரி உங்களை நாங்க எப்பவுமே காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க.
ம்
ஆனா மக்கள்ல வைக்கக்கூடிய அங்க உள்ள மக்கள் என்னன்னா, எல்லாரும் வந்து பாக்குறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, பிரதமர் இன்னும் களத்துக்கு வரலையே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு ரெண்டு பதில் சொல்லணும். முதல்ல அவர் போய் மணிப்பூரை பார்த்தாரா அப்படிங்கிறத முதல், அதற்கான பதிலே அதுதான். எங்கே வந்து மக்கள் அழியிறாங்களோ பாதிக்கப்படுறாங்களோ அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய அரசாங்கம் அது கிடையாது. எங்கே வளமாக இருக்குதோ, தமிழ்நாடு மாதிரி நல்லா வளம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அங்கே அஞ்சு ரவுண்ட் அடிப்பாங்க, அங்கே வந்துட்டு நாங்கள் எதையாவது திணிக்கிறோம்னு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி பணிகளை தான் செய்வாங்களே தவிர பாதிக்கிற மக்களை போய் சந்திக்கக்கூடிய அரசாங்கமாக பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு இருந்ததில்லை. அது கேரள மக்களினுடைய ஆதங்கம் அப்படின்னாலும் இந்நேரம் அமைச்சர்கள் அங்கே போயிருக்கணும், அந்த இடத்துல குவிஞ்சு இருக்கணும், என்ன இருக்கும், இன்னும் கணிக்க முடியாத இறப்புகள் இருக்கக்கூடும்னா எப்படி அந்த இடத்துல இருந்து சைக்காலஜிக்கலாக அவங்கள காப்பாற்ற முடியும்னு பார்க்கணும். அதுலேருந்து மீண்டு வந்தவங்க, தந்தையை இழந்தவங்க, தாயை இழந்தவங்க, சகோதரியை இழந்தவங்க, அப்பா அம்மாவை இழந்துட்டு நிற்கிற ஒரு குழந்தை, இப்படி இருக்கக்கூடியவங்க, வெறும் பலி எண்ணிக்கையை முந்நூறு ஐநூறுன்னு தொடுங்கிறது இல்லை, அதில் கொஞ்சம் தப்பிச்சு இருக்கிறவங்கள சைக்காலஜியாக எப்படி ஊக்குவிக்கிறது, அவங்களுக்கான பாதுகாப்பை யார் கொடுக்கறது, அந்த ஆங்கிளில் யோசிக்க வேண்டிய பொறுப்பு கேரள அரசுக்கு இருக்குன்றதை காட்டிலும் ஒன்றிய அரசுக்கும் இருக்குது. ஏன்னா அதற்கான வரி பகிர்வை வாங்கிட்டு கொடுக்காத ஆள் அப்படின்னாலுமே அதற்கான வரியை வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசாங்கம் அந்த பொறுப்போடு செயல்படணும். ஆனால் அவங்க செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பொலிட்டிக்கலாக தெரியும். பட் அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய ஆதங்கமும் புரியுது.
சரி, இப்போ rahul gandhi இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ed அமலாக்கத்துறை வந்து என்னை குறி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது வந்து அமலாக்கத்துறை உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளே எனக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை rahul gandhi சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அமலாக்கத்துறை அப்படிங்கிறது இப்போ கொஞ்ச நாளை ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரையிலும் கூட நம்ம இந்த அமலாக்கத்துறையையும் இன்னும் இருக்கக்கூடிய சிபிஐ இந்த மாதிரியான என்ஐஏ இவர்களையெல்லாம் ஒரு ஏவல் படையாக இந்த ஒன்றிய அரசு பயன்படுத்திகிட்டு இருக்கு. யாரெல்லாம் இந்த பாஜகவுக்கு எதிராக பேசுவாங்களோ, இல்லை யாரை முடக்கணுமோ, இல்லை யாரை திசை திருப்பணுமோ, நாட்டில் ஒரு சம்பவம் நடக்கும்போது அதை எப்படி திசை திருப்புறது அப்படிங்கிற நேரத்துல எல்லாம் இந்த இடியை கொண்டு போய் பயன்படுத்துறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை போய் தூக்கிட்டு வந்து உள்ளே வைக்கிறது, ஹேமந்த் சோரனை உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி இந்த திசை திருப்புதலுக்கான தங்களுடைய பாஜகவோட ஒரு அணியாகத்தான் இந்த இடியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர். அதனால அது வந்து rahul gandhiயை இப்போது வரையும் சோதனை பண்ணலனா தான் நமக்கு ஆச்சரியம். அதில் கண்டிப்பாக அந்த பிளான் இருக்கும். ஆனால் எப்போ எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிறது தான் அவங்களோட டாக்டிக்ஸ். எந்த நேரத்தில் பண்ணணும், எதை திசை திருப்ப பண்ணணும், எந்த நேரத்தில் rahul gandhiயை முடக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த பணி. அதுதான் அவங்க செய்கிறது. அதில் உள்ளே இருக்கக்கூடிய சிலர் வந்து அவருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் அதை அவர் கேஷுவலாக சொன்னார், நான் டீ பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிட்டே அவங்கள வந்து welcome பண்ணுவேன், ஏன்னா மடியில் வந்து கனம் இருந்தால் தான் நான் அவர் வந்து பயப்படணும். அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டார், நான் மொத்தத்திற்கும் அர்ப்பணிப்பு செஞ்சவன் அப்படின்னு. ஸோ அதனால் அவருக்கு அதை பற்றின அந்த ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்க செய்யக்கூடிய சோதனைங்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதனுடைய நீட்சி அரசியல் தலைவர்கள்னு தாண்டி இனிமேல் அரசாங்கத்தை யார் எதிர்த்து பேசினாலும் அவர்களுக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு இன்டைரக்ட் மெசேஜ் தான்.
இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு பாக்குறேன். இப்போ மூன்று குற்றவியல் சட்டம் பாஜக வந்து திருத்தம் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் மாற்றி எல்லாமே அந்த பேர் கூட வாயில வர மாட்டேன், சன்ஹிதாவா சங்கீதாவா அப்படின்னு சொல்லி பேர் வருது. இப்போ இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தோடனே எல்லாருமே எதிர்க்கிறாங்க, ஜனநாயக போராளிகள் எல்லாம் எதிர்க்கிறாங்க. குறிப்பா வழக்கறிஞர்கள் இது அதிக அளவில் எதிர்க்கும் முறையை பார்க்க முடியுது. நாடு முழுக்க வழக்கறிஞர் எதிர்க்கிறாங்க. இப்போ ஏன் வழக்கறிஞர் இந்த சட்டத்தை எதிர்க்கணும்? ஒருவேளை இவங்க எல்லாம் படிச்சதை இனிமேல் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும், நான் என் பொழப்ப போட்டுட்டு படிக்கிற வேலையை பார்ப்பனா அப்படின்னு சொல்லி அவங்களோட சுயலாபத்துக்காக படிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? இல்லை இந்த சட்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை, இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டம்னு ஒன்று பாஜக இப்போ நடைமுறைப்படுத்தியிருக்குல்ல, இது நடைமுறைப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதே பெரும்பாலும் மக்களில் யாருக்குமே தெரியாது. அதுதான் உண்மை. இதை எதிர்த்து போராட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும், அரசியல்வாதிக்கு இருக்கும், மூன்றாவது யாருக்கு இருக்கும்? சட்டம் படித்த வழக்கறிஞர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா அதில் இன்னும் ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடியவங்க.
அரசியல்வாதிங்க அவங்க மேம்போக்காக அதை வந்து கண்டிக்கிறாங்க, சில தீர்மானம் போடுறாங்க, விட்டுடுறாங்க. மீடியாவில் இருக்கிறவங்க செய்திகளாக சில விஷயம் போடுறாங்க. ஆனால் இதனால் ஒரு சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கிறத கோர்ட்லேயே நின்று பார்த்த ஒரு வழக்கறிஞர் தான் அதற்கான தொடர் போராட்டத்தை கையில் எடுக்க முடியும். அப்படித்தான் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து இந்த சட்டத்தை போராடுறாங்க. அது அவங்க தொழிலை பாதிக்கணும்னு இல்லை. இதுவரையும் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து மட்டுமே நான்கைந்து புதிய சட்டங்களை ஒவ்வொரு அரசாங்கம் எப்போ இருந்தாலும் புதுசு புதுசாக சட்டங்கள் கொண்டு வரும். போக்சோங்கிறது புதிய சட்டம். டெல்லியில் வந்து ஒரு நிர்பயா வழக்கு வந்த அப்புறம் தான் போக்சோங்கிற ஒரு ஆக்டே கொண்டு வராங்க. அதையும் நாங்கள் படித்து தான் ஆகணும். படிக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அது எங்களுக்கு சிக்கல் கிடையாது. அதனால் பாதிக்கப்படுறவங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் படிக்கணும். எதை கொண்டு வந்தாலும் படிப்பதற்கு தயாராக இருக்கிறவங்க தான் வழக்கறிஞர்கள். ஆனால் அந்த சட்டம் எப்படி ஒரு சாமானியனை முடக்குது, எப்படி அவனை வந்து தண்டிக்குது அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தான் இந்த சட்டத்தை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம். அதை நடைமுறைப்படுத்தினாலும் ப்ராக்டிஸில் அதை கொண்டு வரதில் எங்களுக்கு டிஃபிகல்ட்டி கிடையாது. வழக்கறிஞர்களுடைய போராட்டத்தின் நோக்கமே அதுதான். தமிழ்நாட்டில் ஒரு மாத காலமாக ஜாக் அமைப்பு சொன்னதற்கு பிறகு எந்த விதமான நீதிமன்ற நடவடிக்கையிலையும் ஈடுபடாமல் புறக்கணிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவெளியில் தெரியாது. இன்னும் ஒரு படி போய் டெல்லியில் போய் ரேலி நடத்துகிறாங்க, இந்த சட்டத்தை வந்து உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த புதிதாக கொண்டு வந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தில் பழைய சட்டங்கள் முக்காவாசி சட்டத்தை அப்படியே வச்சுருக்காங்க. சரியா?
ஏற்கனவே இருக்குது.
ஏற்கனவே என்ன இருக்கோ அதே தான் அப்படியே இருக்கு. புதிதாக ஒரு இருபது இருபது சதவீதம், ஒரு பத்து நூறில் எடுத்துக்கோங்களேன், நூறில் ஒரு எண்பது சட்டம் அப்படியே வச்சுட்டு ஒரு இருபது சட்டத்தை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த இருபது சட்டத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம். அந்த எண்பதை எதிர்க்க வேண்டியதில்லை. இதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு சட்டம் இருக்குது, அது நமக்கு ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகலை அல்லது ஒரு தண்டனையை கொடுக்கல அப்படின்னு வச்சுப்போமே, அதை திருத்துவதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இருக்குது. ஒரு சட்டம் இருக்குது, அது சரியாக வந்து ப்ராக்டிக்கலாக வரலன்னா அதை திருத்தி வேறு மாதிரியாக மாற்ற அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. புதிய சட்டம் கொண்டு வர வேண்டிய நோக்கம் என்ன? ஒன்று, நீங்கள் டோட்டலாக இரநூறு சட்டம் இருக்குன்னா இரநூறையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இரநூறு புதுசாக கொண்டு வந்தால் ஏங்க இரநூறு உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்கணும்னு கேட்கலாம். நீங்கள் மா கொண்டு வந்ததே ஒரு இருபது தானே புதுசாக. அந்த இருபதும் மிகப்பெரிய விஷம் பொருந்திய ஒரு பாம்பு கடிச்சா எப்படி உடனே ஏறும், அந்த மாதிரி ஒரு கொடிய கொடூரமான கொடூரமான குற்றவியல் சட்டம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் பாதிக்கப்பட போகிறது சாமானிய மக்கள். இதை பற்றி இன்னும் விவரமாக சொல்ல முடியும், நான் ரொம்ப ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக எப்பயாவது பேசியிருக்கீங்களா?
ம் பேச
என்னன்னு பேசியிருப்பீங்க?
இஸ்ரேலோட அநியாயங்கள், அந்த மக்களை எப்படி ஒடுக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேலோட ஆக்கிரமிப்பு பத்தி, பலஸ்தீன் மக்களை.
எந்த மக்களை? பலஸ்தீன் மக்களை இஸ்ரேல் எப்படிலாம் இது பண்ணுது, அது ஒரு இனக்கொடு இனப்படுகொலை பண்ணுதுன்னு பேசியிருப்போம்.
ம்
எதன் அடிப்படையில் இந்த பேச்சை நீங்கள் வந்து பண்ணீங்க?
இந்தியாவில் எதன் அடிப்படையில் இந்த பேச்சை பண்ணீங்க?
இங்க இருக்கக்கூடிய நம்ம பேச்சுரிமை.
இங்கே இருக்கக்கூடிய பேச்சுரிமை, பேச்சுரிமை அதை வைத்து தான் நீங்கள் பண்ணீங்க.
ம்
இப்போ புதுதாக வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தினோட பேரை முதல்ல நான் சொல்லலைல்ல, அதை சொல்லிடுறேன். bharatiya nyaya sanhita, சரியா? பாரதிய நாகரிக சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநயம்.
எல்லாம் சமஸ்கிருதம்.
இப்போ இந்த பேரை நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை திரும்ப திரும்ப சொல்லி தான் இந்த ஃப்ளூயன்சியில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது இல்லாமல் எனக்கு உருது மொழி தெரியும்.
ஆ
உருது மொழினா கொஞ்சம் ஹிந்தி தெரியுங்கிறதுனால கொஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். வேறு எந்த ஆளையும் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இன்றைக்கி டேட்டில் நீங்கள் போங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு காவலரை கூப்பிட்டு மூணு சட்டம் வந்துச்சு பேரை சொல்லுன்னு கேளுங்க. மூணு பேரை கரெக்டாக ஒரு கான்ஸ்டபிளோ ரைட்டரோ சொல்லிடட்டும், அப்புறம் பார்ப்போம். வாய்ப்பே கிடையாது என்னால் எழுதி கொடுக்க முடியும். ஏன்னா சமஸ்கிருதம் ஹிந்தி இல்லை, அது இது சமஸ்கிருத கலப்பான ஹிந்தி. வெறும் இந்த பேருக்காக மட்டும் நாங்கள் எதிர்க்கல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம், ஹிந்தி பேசினா வந்து நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறதுனால இந்த பேரெல்லாம் நீங்கள் நீக்கணும். பேரை நீக்கிறதற்கான போராட்டம் இது அல்ல. அது ஆங்கில பேர்லேயே இருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை எதிர்க்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ இஸ்ரேலில் எப்படி நீங்கள் எதிர்த்தீங்க? பேச்சுரிமை அடிப்படையில்.
பேச்சுரிமை.
இப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு பாரதிய நியாய சன்ஹிதாங்கிற இந்த bns அப்படிங்கிற ipcன்னு இருந்ததுல indian pinal code, அது bns. அந்த இபி கோன் வடிவேல் காமெடியிலலாம் பார்த்துருக்கோம். அந்த இபி கோவை தான் இப்போ வந்து bns அப்படின்னு போட்டாச்சு.
ம்
இதில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி தேச விரோத சட்டம்னு ஒன்று இருந்தது. சீமான் கைது செய்யப்பட்டிருக்கார், பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமா.
இந்த இந்திய நாட்டிற்கு எதிராக பேசினா அவங்க பேசியிருக்க மாட்டாங்க, ஆனால் நாட்டுக்கு எதிராக நீ பேசினா தேச துரோகி அப்படின்னு. இதை சுப்ரீம் கோர்ட் வந்து நிறுத்தணும்னு ஒரு ஆர்டர்ல சொல்லிருச்சு. தேசத்துக்கு துரோகமாக ஒரு இந்திய குடிமகன் நடந்துக்க மாட்டான், இது தேவையில்லாத சட்டம்.
ம்
இதை அப்படியே மாற்றி நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு ஒரு செக்ஷனில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒன்று இந்தியாவுக்கு எதிராக பேசினா தண்டனை, அதுக்கும் ஒரு படி மேலே போய் நீங்கள் இந்தியாவுடன் நட்புறவோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டை பற்றி அதன் நல்லுறவுக்கு பாதகம் ஏற்படுற வகையில் நீங்கள் பேசினாலே உங்களுக்கு பத்தாண்டு ஏழு ஆண்டுக்கு மேலே சிறை தண்டனை அப்படின்னா, இப்போ இந்தியாவோட நட்பு நாடுகள்லாம் யாரு? ஸ்ரீலங்கா கூட கேளுங்க, பாகிஸ்தானை தவிர எல்லா பேரையும் சொல்லுவானுங்க.
ஆமா.
பாகிஸ்தானை தவிர மற்ற எல்லா பேரும் நட்பு நாடுன்னு தான் சொல்லுவாங்க, இவங்களா தடை செய்தவரை. அப்போ ஸ்ரீலங்காவை எதிர்த்து பேசினாலோ, இப்போ நான் இஸ்ரேலை எதிர்த்து பேசுகிறேன், இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தில் பாலஸ்தீனியர்கள் இனப்படுகொலைக்கு ஆளாகிறாங்க. அதை பற்றி பேசுகிறவங்கள ஈஸியாக அரசாங்கம் கைது செய்ய முடியும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாமே, இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக பண்ணாங்க, எங்களுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தத்தை வந்து அது கெடுத்துருச்சு, இது நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பை வந்து கெடுக்குது அப்படின்னா, அப்போ இந்தியா செய்யக்கூடிய தவறு அல்ல, உலகத்தில் எந்த நாடு செய்யக்கூடிய தவறையும் நான் என்ன செய்யக்கூடாது, தட்டி கேட்கக்கூடாது.
பேச்சு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய
ஒரு பக்கம் பேச்சுரிமை இருக்கும், நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உரிமை கொடுக்கப்படும், ஆனால் அது மறுக்கப்படும். கொடுக்கப்படுறது கான்ஸ்டியூஷன், மறுக்கப்படுறது புதிய குற்றவியல் சட்டங்கள். இந்த பக்கம் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பக்கம் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கான தண்டனை பின்னாடியே இருக்கும். யாருக்கு கொடுக்கணுங்கிறத அதிகாரம் முடிவு பண்ணும். அது பாஜகவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கோ பாஜக ஆட்களுக்கோ கொடுக்காது, ஆனால் அரசாங்கத்தை எதிர்த்து அதற்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும். இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அறுபத்தி ஒன்பது செக்ஷன், அது என்ன சொல்லுதுன்னா, இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள். இப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவங்க வந்து பேசி பழகி இருக்கிறாங்க. அப்போ அந்த நபர் வந்து ஃபேக்காக ஒரு ப்ராமிஸ் கொடுத்து, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்து அவங்களோட உடல் உறவு வைத்து இருந்து இருந்தப்புறம் விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அதில் உள்ள வருது ஒன்று. இன்னொன்று, சப்ரஸிங் த ஐடென்டிட்டி அப்படின்றாங்க. தன்னுடைய அடையாளத்தை மறைத்து திருமணம் செய்திருந்தால் பத்தாண்டு தண்டனைங்கிறாங்க. இது வே மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா புரியாது. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, ஒரு பக்கம் கொடுப்பான் ஒரு பக்கம் வந்து தண்டிப்பான்னு. இந்தியாவில் லிவிங் டுகெதரில் இருக்கிறது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா?
ம் அனுமதிக்கப்பட்டிருக்கு.
அனுமதிக்கப்பட்டது. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எங்கே வேணால் கூடி வாழலாம், இருக்கலாம், அதற்கு பிறகு பிரியலாம், இதுக்கு தண்டிக்க முடியாது. ஆனால் இப்படி பிரியும் போது அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் இருந்தான், இப்போ கல்யாணம் பண்ணல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவனுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்போ இது தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றது பேச்சு இல்லை, அதற்கான வழிவகையை புதிய சட்டமும் எதை கொடுக்குது? பழைய சட்டம் தான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்துச்சு. மிஸ்யூஸ் பண்ணுறாங்க சட்டத்தை, அதை வந்து நம்ம மாற்றணுங்கிறது தான் உங்கள் நோக்கம். இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி கொடுப்பீங்க? ஒரு பக்கம் லிவிங்கில் இருக்கிறவனா தடுக்க முடியாது, அவனை யாரும் போலீஸ்காரங்களும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அவங்க அப்படியே இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு வரைமுறையும் கிடையாது, நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதில் ஒன்றும் இல்லை. இன்னொரு பக்கம் அதுலேருந்து ஒரு புகார் வந்து கொடுத்தா அவனுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய அளவில் பாதிக்கப்படுவான்? அதிலே சப்ரஸிங் த ஐடென்டிட்டி. இப்போது நம்ம இதை ஏற்றுக்கிறோமோ ஏற்றுக்கலையோ, நம்ம பொதுவான சட்டமாக இதை பார்க்கணும். முஸ்லீம்களாகவோ கிறிஸ்துவனாகவோ ஒரு இந்துவாகவோ பார்க்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் பையன் ஒரு ஹிந்து பொண்ணு ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த நாட்டில் தடை இருக்கா?
இல்லை.
முஸ்லீமாக மாதிரி தான் கல்யாணம் பண்ணணும்னு இல்லை, அவன் முஸ்லீமாவே இருந்து இந்த பொண்ணு இந்துவாகவே இருந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் திருமணம் நடக்க நூறு சதவீதம் அனுமதி உண்டு. அதை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறது. இப்போ இப்படி திருமணம் பண்ணக்கூடியவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணதற்கு பிறகு தன்னுடைய ஐடென்டிட்டியை மறைச்சி தான் இவன் திருமணம் பண்ணான் அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னால் ஒரு தரப்பு சொன்னால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் ஆண் வந்து போய் பழகுறான், பேசுகிறான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு கல்யாணம் பண்ணுறான். அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டை விட்டுருங்க, அந்த பொண்ணு முஸ்லீமாவே மாறுதுன்னு வச்சுப்போம். ஒரு பொண்ணு முஸ்லீம் இஸ்லாமிய மதத்துக்கு வந்து திருமணம் பண்ணிக்குது அப்படின்னு வச்சுப்போம். இதை லவ் ஜிஹாத் அப்படின்னு அவன் சொல்கிறான் இல்லையா?
ஆமாம்.
இந்த மாதிரி தன்னை இஸ்லாமியன் என்று காட்டிக்கொள்ளாமல் திருமணம் செய்துட்டான் அப்படின்னா, பேரளவில் இருக்கான் அவன் இஸ்லாமியன்னு சொல்ல, இல்லை வேற காமன் நேம் இருந்தது அந்த மாதிரிலாம் இருந்து திருமணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த பத்தாண்டு தண்டனை அப்படிங்கிறது. இப்போ சப்ரஸிங் த ஐடென்டிட்டி அப்படின்னா என்ன? அதாவது இதெல்லாம் நம்ம ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறோம், எக்ஸாக்டாக நடக்குமா டெக்னிக்கலாக நடக்காது. ஆனால் இப்படி ஒரு வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்குது. எதை சப்ரஸ் பண்ண முடியும்? சப்ரஸிங் த ஐடென்டிட்டினா தான் யார் என்பதை மறைத்து அவன் திருமணம் பண்ணான் அப்படின்னா அந்த திருமணம் செய்யக்கூடியவனை பத்தாண்டு தண்டனைங்கிறது இந்த லவ் ஜிஹாதை தான் இவங்க இன்டைரக்டாக வைக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து தன்னுடைய முஸ்லீம், அவன் முஸ்லீம்னு சொல்லியிருப்பான், இப்போ நான் புகார் கொடுத்தா போதும்.
ம் இந்த பொண்ணு ஒரு புகார் கொடுத்தாலே போதும். ஆமாம்.
உதாரணத்துக்கு இது நான் வந்து ரொம்ப சுற்றி வளைச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சில விஷயங்களை நேரடியாக சொல்ல முடியாது.
ம் ம்
ஒரு இந்து பெண் இருக்குங்க, நான் போகிறேன், அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை, நான் முஸ்லீம்னு சொல்லலை, ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியும். நான் ஏதோ கல்யாணம் பண்ணுறேன், நான் இந்து முறைப்படி திருமணம் பண்ணுறதுக்கு இங்கே வந்து தடை கிடையாது. எத்தனையோ பேர் எல்லாமே மாறி மாறி பண்ணுறது தான். ரிஜிஸ்டர் ஆஃபீஸே விட்டுருங்க, கல்யாணம் பண்ணிட்டேன், இல்லை லிவிங் டுகெதர் மாதிரி ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு போய் இவன் வந்து முஸ்லீம்னு மறைச்சிக்கிட்டு பண்ணான், இவன் ஹிந்துன்னு மறைச்சிக்கிட்டு பண்ணான், சப்ரஸிங் த ஐடென்டிட்டி அப்படின்னா அது பத்தாண்டு சிறை தண்டனை ஏற்புடையதா? இதெல்லாம் தனிப்பட்ட இரு நபர்களுடைய பிரச்சனை. இதுக்கு ஏன் இவ்வளோ பத்தாண்டு சிறை தண்டனை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் சப்ரஸிங் த ஐடென்டிட்டின்னு ஏதோ ஒன்று வைக்கிறீங்க? இப்போ சப்ரஸிங் த ஐடென்டிட்டினா என்னங்கிற விளக்கத்தை சொல்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், அங்கே ஒரு வழக்கு நடக்கணும். அப்போ இதெல்லாம் சப்ரஸிங் த ஐடென்டிட்டி இல்லை, இதெல்லாம் இதுன்னு இனிமே தான் சொல்லணும். அது வரையும் எத்தனை பேர் பாதிக்கப்படுவான்? அது ஒரு விஷயம். ஸோ இது எல்லாம் தாண்டி காவல் நிலையத்துக்கு, ஒரு சாமானிய மக்களுக்கு சொல்கிறேன், காவல் நிலையத்துக்கு போய் நீங்கள் புகார் தரீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடக்கும்?
போய் புகார் கொடுப்போம், தேவைப்பட்ட எஃப்ஐஆர் போடுவாங்க, விசாரணை நடக்கும்.
தேவைப்பட்டால் எஃப்ஐஆர் நடக்கும்.
ம்
முதல்ல ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு போய் புகார் கொடுத்தா எதிரில் இருக்கிற ஆள் கொஞ்சம் பவரான ஆள்னு வச்சுக்கோங்களேன், செல்வந்தரோ இல்லை பவரான ஆள், அவர் மேலே எஃப்ஐஆர் விழாது.
ம்
இவங்க ஏதாவது பண்ணி இழுத்தடிப்பாங்க, காசு கொடுப்பாங்க, இந்த பக்கம் நடக்கும், இது இது கேஷுவல் இல்லையா? ஆனால் சட்டம் ஐபிசியில் சிஆர்பிசியில் என்ன சொல்லுச்சுன்னா, ஒருத்தன் வந்து புகார் கொடுத்தால் உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். ஆனால் உடனடியான எஃப்ஐஆர் இங்கே பதிவு செய்யப்படாது. புகார் வாங்கிக்கலன்னே இங்கே கமிஷனர் ஆஃபீஸ் குத்துறவன் எத்தனையோ பேர் இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த சூழலில் இதில் ஒரு சட்டம் வருது, ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஏழு ஆண்டுகள் மாதிரியான தண்டனை கொடுக்கக்கூடிய பிரிவுகள் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா, அந்த மாதிரியான அஃபென்ஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பதினாலு நாள் வரையும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கலாங்கிறான். இப்போ நான் ஒரு ஆங்கிளில் கேட்குறேன், நான் வந்து நல்லா ஒரு பணக்காரன், நான் எனக்கு எதிராக ஒரு சாமானிய ஒரு ஏழை வந்து புகார் தரான், உடனே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், ஏன் போடலன்னு கோர்ட் கேட்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் பதினாலு நாள் போலீஸ்க்கு டைம் கொடுத்துருச்சு. பதினாலு நாள் நான் அந்த போலீஸ் என்ன பண்ண முடியும்?
ம்
காசு கொடுத்து கரெக்ட் பண்ணலாம். இது சரி தவறுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ப்ராக்டிக்கலி சொல்கிறேன், அவரை நீ வீட்டுக்கு போயிட்டு வாப்பா, நாளைக்கு வாப்பான்லாம். பதினாலு நாளில் நான் அவனை கொல்லலாம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு சாமானியனுக்கான அடிப்படை உரிமையை ஒரு பக்கம் கொடுத்துட்டு பெரிய பெரிய குற்றங்களுக்கு பதினாலு நாள் வரையும் நீ எஃப்ஐஆர் போட மாட்ட அப்படின்னா காவல்துறைக்கு எதாச்சும் அதிகாரமான பவர். ஏற்கனவே காவல்துறை இங்கே எப்படி இருக்கு? நான் வக்கீல், நான் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, பா அவர் போலீஸை எதிர்த்தா தான் பேசுவாருன்னு. நீங்கள் சாமானியர்கள்ட்ட போய் கேளுங்க, நல்ல போலீஸ் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நடைமுறையில் எந்த அளவிற்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களாக போலீஸ் அணுகிறவங்க இருக்கிறாங்கன்னு சாமானிய மக்களுக்கு தெரியும். அப்போ அந்த காவலர்கள்ட்ட கஸ்டடி முதல்ல கொடுப்பாங்க. ஒருத்தன் கைதானான்னா அவனை விசாரணை பண்ணுறதுக்கு கஸ்டடி பதினஞ்சு நாள் பதினாலு நாள் வரையும் கொடுக்கலாம். இப்போ அதை அறுபது நாள் வரையும் கொடுக்கலாங்கிறான். அப்போ அறுபது நாள் வரையும் கொடுக்கலான்னா அறுபது நாள் அவன் கஸ்டடியில் இருக்கிறவன் என்ன ஆவான்? ஏற்கனவே இங்கே கஸ்டடியல் டெத்து, நம்ம தூத்துக்குடியில் சாத்தான்குளம் சம்பவம்லாம் நமக்கு தெரியும்.
ஆமா.
சட்டப்பூர்வமாக கைது பண்ணாத கஸ்டடியல் டெத்து. அப்போ கைது பண்ணி அவன்கிட்ட அறுபது நாள் கொடுத்தா கோர்ட்டு பார்க்குது எல்லாம் இருக்கட்டும், அத்தனை நாள் கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ காவல்துறைக்கு இந்த மாதிரி அதிகாரம் அதிக அதிகமாக குவிக்கும் போது மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படுங்கிறது தான் அது ஒரு நியதி. இந்த விஷயம் வந்து இதுதான் லா. ஸோ இந்த மாதிரி அந்த பக்கம் அதிகாரம் குவிக்கப்படுது, மக்களாகிய நீங்களாம் பாதிக்கப்பட போறீங்க. இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு ஒன்றாம் தேதியிலேருந்து, இப்போ தெரியாது. அது நடைமுறைக்கு வந்து கொலாப்ஸாக எப்படி டிமானிட்டைசேஷன் வரும்போது புதிய இந்தியா பிறந்துருச்சு, இப்போ பதினஞ்சு லட்சம் இப்போ இன்னும் ஒரு மாதத்துல என் அக்கௌண்ட்டில் வந்து விழும் அப்படின்னு கை தட்டினவன்லாம் இன்னைக்கு எங்கே இருக்கானே தெரியாது. சொன்னவனே மன்னிப்பு கேட்டு சுற்றிட்டு இருக்கான். ஸோ அதே மாதிரி தான் இந்த புதிய சட்டமும் இது வந்து தண்டனை அல்ல, நீதியை கொடுக்குங்கிறாங்க. யாருக்கான நீதி அப்படிங்கிறது தான் இது. இது வந்து மிகப்பெரிய கொலாப்ஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி நிறைய இருக்குது அதில் சொல்கிறதுக்கு. ஒரு ஒரு செக்ஷனாக எடுத்து சொல்லணும்னா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்தந்த விவகாரங்கள் எல்லாம் சாமானியனை ஈஸியாக முடக்கிற மாதிரி, சாமானியனுக்கான உரிமை பறிக்கிற மாதிரி, அந்த அதிகாரம் பொருந்திய அரசாங்கம் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு மிக அதி பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுக்குற மாதிரி இப்படி தான் இருக்குது. இன்னொன்று, எல்லா எவிடன்ஸையும், ஒரு கொலை நடக்குது, ஒரு ஏழு ஆண்டுகளுக்குரிய குற்றங்கள் எல்லாம் நடக்குதுன்னா அந்த ஸ்பாட்டில் உடனே ஃபாரன்சிக் வரணும். இது எப்படின்னா நம்ம சவுத் கொரியாவில் வந்து சவுத் கொரியா சீரீஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதில் இன்வெஸ்டிகேஷன் சீரீஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபா பொதுவாக சொல்லணும்னா ஃபாரின் வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு சீரீஸ் படம் பார்க்கும்போது நடந்த நம்ம படத்துலேயே சொல்லிட்டு இருப்பான், எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் ஏன் போலீஸ் வரும்.
ம்.
எவ்வளோ நடைமுறையில் பாதிக்கப்பட்டிருந்தா சினிமாவில் தொடர்ந்து இது ஒரு டைலாக்காக இருக்கும், எல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் தானேப்பா போலீஸ் வரும்னு. ஆனால் நீங்கள் ஹாலிவுட்லேயோ இல்லை சவுத் கொரியா இந்த மாதிரியான சீரீஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்த அடுத்த நிமிஷம் சைரன் சத்தம் கேட்கும். சைரன் சத்தம் கேட்ட உடனே ஒருத்தன் வந்து ஒருத்தனை ஹேண்ட் கஃப் பண்ணுவான். அடுத்த நிமிஷம் அங்கே ஃபோட்டோ சட்டக் சட்டக்னு அடிக்கும். நீங்கள் ஸ்பைடர்மேன் படம் பார்த்துருந்தாலே போதும், அதுலேயே காட்டுவான், ஃபோட்டோ அடிப்பான், உடனே ஃபாரன்சிக் வருவான், சுற்றி வளைச்சி போடுவான், எல்லாம் எல்லாம் எடுப்பான். இதை அப்படியே காப்பி பண்ண நினைக்கிறாங்க. தப்பு இல்லை, நம்ம அதை எதிர்க்கல. நீங்கள் இந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதே மாதிரி என்ன சொல்கிறீங்க, ஏழு வருஷம் தண்டனைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தால் உடனே அந்த இடத்துல ஃபாரன்சிக் டீம் வரணும், எல்லாம் நடக்கணும், வீடியோகிராஃப் எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், இதெல்லாம் அஃபீஷியல் எடுக்கணும், பொதுமக்கள் எடுக்கக்கூடாது, அதற்கென்ற அதிகாரிகள் எடுக்கணும். ஆனால் அதற்கான அதிகாரிகளோ அத்தனை ரெக்குயர்மெண்ட்டையோ நீங்கள் எடுத்திருக்கீங்களா? வேலை வாய்ப்புக்கு எடுத்திருக்கீங்களா? சட்டம் வரும்னு சட்டத்தை பாஸ் பண்ணீங்க, எலெக்ஷன் நடந்தது, வந்து உட்காந்த உடனே ஒன்றாந்தேதியோட அமல், நீங்கள் ஒன்றாந்தேதி அமல் ஆயிடுச்சு. ஏற்கனவே எவ்வளோ ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் பணியாட்கள் இருந்தாங்களோ அலுவலர்கள் அவ்வளோதான் இருக்காங்க, போலீஸ் அவ்வளோதான் இருக்காங்க. இவ்வளோ பேர் இப்போ வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அத்தனை பேர் எங்கேருந்து வருவான்? இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ அதெல்லாம் ஏற்படுத்திட்டு இதை நடைமுறைப்படுத்த வேண்டியதானே. சில சட்டங்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்கிறோம். நீங்கள் அவ்வளோ பேரை ரெடி பண்ணிட்டு பண்ணணும். அப்போ அந்த இடத்துல ஒரு கொலை நடந்தது வரும்போது ஃபாரன்சிக் ஆள் இருக்க மாட்டார், அவர் இன்னொரு இடத்துல கொலை நடந்ததுக்கு போயிருந்திருக்கலாம். இப்போ ஆட்கள் பற்றாக்குறை நீங்கள் வர லேட் ஆகலாம். அப்படி வந்த வராதது இடத்துல என்ன மாதிரியான குளறுபடிகள் நடக்கும்? இந்த குளறுபடியால் பாதிக்கப்பட போகிறது யார்?
சாமானியர்கள்.
அதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தண்டிக்கணும்னு நினச்சா அதுக்கான சிஸ்டம் வகுத்தா அடிப்படையிலேருந்து வகுக்கணும். மேலே அப்படி காயினை திருப்பி வச்சுட்டு கீழே மாறிடும்ல, கீழே இருந்து தான் மேலே மாறுங்கிறது தான் இங்கே சிஸ்டம். இப்போ கீழே ரெக்வயர் பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய காவலர்களுக்கே இன்னும் இந்த சட்டங்கள் பற்றி தெரியாதுங்க. அவங்களே வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபேக்ட். ஏன்னா அவங்க தான் முதல்ல எஃப்ஐஆர் போடுறாள், நாங்களாவது அடுத்து அட்வொகேட்டுங்கிறது. அவங்களுக்கு வந்து அவ்வளோ கொலாப்ஸ் ஆகிருக்கு. எதில் ட்ரெயின் ஆகி வந்தவங்க அவங்க எப்படி இதுக்கு அடாப்ட் ஆவாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, யாருக்கு இது புரியும், இது வாயில் எப்படி வரும், இது இந்த மொழியில் இது தேவையா இந்த பேர், இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குது. இதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். மக்கள் வெளியே வந்து போராடணும்னு கேட்குறோம். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. உடனடியாக இதை நிறுத்துங்கள், நாங்கள் இதற்கான ஒரு குழுவை போட்டு ஆய்வு பண்ணுறோம், இது வந்து எப்படி கொலாப்ஸ் ஆகும்னு தெரியலன்றாங்க. நம்ம திமுக அரசாங்கம் எதிர்க்குது, ஆனால் சட்டமன்றத்தில் இன்னும் அந்த தீர்மானமெல்லாம் போடலை. ஸோ இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் பொதுமக்கள்னு தீவிரமாக இதை எதிர்த்தால்தான் அதை வந்து நிறுத்தி வைக்கவாவது முடியும். இன்னொன்று, நீதிமன்றங்களில் இந்த சட்டம் அமலானதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் நடத்தணும். இந்த சட்டம் நடைமுறையானதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இந்த சட்டப்படி நடத்தணும். ஏற்கனவே நீதிமன்றத்தில் பா கோர்ட்டுக்கா போகிற, நீ ஏங்க ரெண்டு ரூபா கம்மியாக வாங்கிட்டு வீட்டுக்கு போப்பான்னு வாங்கி, இப்போ இது எந்த அளவுக்கு கொலாப்ஸ் ஆகும், என்னைக்கோ சரியாகும்ன்றீங்க.
ஏற்கனவே நிலுவையில் இருக்கு.
அதற்கான சிஸ்டமேட்டிக்கை சரி பண்ணாமல் உருவாக்காமல் இதை கொண்டு வந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். யாருக்குன்னா அரசாங்கத்துக்கு இல்லை, சாமானியர்களுக்கும் மக்களுக்கும். அதனால தான் இதை தீவிரமாக எதிர்க்கிறோம்.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான கருத்துக்கள் அந்த wayanad விஷயத்துலேருந்து, குறிப்பாக இந்த சட்டம் சம்பந்தமான விஷயம், ஏன்னா தமிழில் அதிகமாக யாரும் பெரிய அளவில் பேசப்படலை, அதில் இருக்கக்கூடிய பல விவரங்களை தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
கண்டிப்பாக சந்திப்போம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.